உலக அறிவா இறை அறிவா? Praise the Lord. நான் உங்களிடையே இருந்த பொழுது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் கூறுவதை பார்க்கிறோம். எவ்வளவு அருமையான மகிமை பொருந்திய வேத வசனம்! இதை கூறும் புனித பவுல் மிகுந்த அறிவாற்றல் கொண்டவர். எருசலேமில் புகழ்வாய்ந்த கமாலியேல் என்ற யூத குருவிடம் யூத குருமார்களுக்குரிய கல்வியை கற்றவர். யூத சட்ட திட்டங்களையும் நியாய பிரமாணத்தையும் முறையாக கற்றவர். கிரேக்க மொழியில் புலமை பெற்றவர். இப்படிப்பட்ட பேரறிவு பெற்ற புனித பவுல் தன் அறிவு திறமையையோ கல்வி தகுதியையோ குறித்து பெருமை பாராட்டவில்லை. பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று என்றும், கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு எனவும் கூறுகிறார். எப்பேற்பட்ட தாழ்மை! பொதுவாக நமக்கு வசதி வாய்ப்புகளும் நல்லா படிக்க தேவையான ஆர்வமும் அறிவும் இருந்துச்சுன்னா நம்ம மேலே மேலே படிக்க தான் ஆர்வம் உடையவர்களாக இருப்போமே தவிர வேறு எதிலும் நாட்டம் கொள்ள மாட்டோம். பிஎஸ்சி முடித்த உடனே எம்எஸ்சி, பிஹெச்டி என்று படித்து கொண்டே செல்வோம். அதிகம் அதிகமாக அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என ஆசைப்படுவோம். ஆனால் புனித பவுல் இதற்கு நேர் மாறாக, அதாவது உலக அறிவிற்கு பதிலாக கிறிஸ்துவை பற்றிய அறிவுதான் எனக்கு முக்கியம் என கூறுகிறார். ஆம், நமக்கு தெரியாத எல்லா காரியங்களை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் நம்மை போல் அல்லாமல் தான் அறிந்து வைத்திருந்த காரியங்களில் சிலவற்றை தம் மனதிலிருந்து புத்தியிலிருந்து அகற்றிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அவர். ஏன்? விவிலியம் போதிக்கிறபடி சில சமயம் மிகுதியான படிப்பு உடலுக்கு இளைப்பு, சபை உரையாளர் பிரசங்கி பனிரெண்டு பனிரெண்டு என்பதை அவர் கண்டு கொண்டதால் தான். அன்பானவர்களே, பிசிக்ஸ் படிச்சையா, கெமிஸ்ட்ரியை படிச்சிட்டியா என்று பிள்ளைகளை கேட்கும் கிறிஸ்தவ பெற்றோர்களில் எத்தனை பேர் இன்னைக்கு பைபிளை படிச்சியா என்று கேட்கின்றோம். உலக அறிவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து தன் மகன் சமுதாயத்தில் நல்ல பதவி வகிப்பவனாக டாக்டர், என்ஜினியர் ஆக வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர, நல்ல பதவியில் இருக்கும் மகன் ஒழுங்கீனம் உள்ளவனாக இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று நினைத்து பார்ப்பதே இல்லை. அதனால்தான் ஒழுக்கமான வாழ்வு வாழ்ந்து முடிவில்லா விண்ணக வாழ்விற்கு செல்ல வேண்டுமென்றால் விவிலிய அறிவு தேவை என்பதை மறந்து விடுகின்றோம். அதே போல அறிவு பெருமையை உண்டாக்கும் என்றும் புனித பவுல் அறிந்திருந்ததால் அறிவு இருமாப்பை உண்டாக்கும், ஒன்று Cor எட்டு ஒன்று என்று சொல்கிறார். ஆம், பெருமையுள்ளவர்களுக்கு ஆண்டவரே எதிர்த்து நிற்கிறாரே, யாக்கோபு நான்கு ஆறு. ஆகவே இந்த உலக அறிவு கொடுக்கும் பெருமையை உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரின் வெறுப்புக்கு உள்ளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பதே நல்லது. அதற்காக நாம் இவ்வுலகில் முட்டாள்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. முதன் முதலில் கடவுளின் அரசை தேடு, அப்பொழுது எல்லாம் கூட கூட்டி கொடுக்கப்படும் என்ற இயேசுவின் வாக்கின்படி அவரையும் அவரது நீதியையும் நாம் நாடும் பொழுது நாமும் நம் பிள்ளைகளும் எல்லா நல்ல காரியங்களில் காரியங்களிலும் நன்மைகளிலும் சிறந்து விளங்குவோம் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. அதனால் உலக அறிவை விட ஆண்டவரை பற்றிய அறிவு மிக முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். பின் நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித்தர வேண்டும். இதைத்தான் புனித பவுல் இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் தீமோத்தேயுவின் பாட்டி லோயி மற்றும் தாய் யூனிக்கி ஆகியோர் தீமோத்தேயுவை இறை நம்பிக்கையில் வளர்த்ததால் அவர்கள் அவர் வெளிவேடமற்ற நம்பிக்கை உள்ளவராக விளங்கினார் என சொல்வதை பார்க்கிறோம். எவ்வாறு புனித பவுல் என் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், பிலிப்பியர் மூன்று எட்டு என்று சொன்னாரோ, அதேபோல் நாமும் நம் உலக அறிவு, பதவி, பட்டம், செல்வம் என்ற அனைத்து உலகை சார்ந்தவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவனை அறியும் அறிவிற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்போம். நிச்சயம் நிச்சயம் ஜெயம் பெறுவோம். ஜெபம் செய்வோம். ஞான கண்மலையாகிய எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை பற்றி அறியும் அறிவை பெற வேண்டும் என்ற ஆசையை எங்களுக்குள் விதைத்து எங்களில் வளர்ப்பீராக. ஆமேன்.